சொல்லுங்கள்.
அமைச்சரே, தேர்வு நேரத்தில் மனதை தெளிவாகவும் உற்சாகத்தோடும் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் உடலை நல்ல ஆரோக்கியத்தோடு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும்.
ஆமாம் மன்னா, அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
அமைச்சரே, எளிதில் செரிக்கும் சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீர்ச்சத்து நிறைந்த பழங்களை அதிகமாக சாப்பிட வேண்டும். இரவு நேரங்களில் அதிகமாக கண் விழித்து படிக்க கூடாது. அதேபோல் ஒருபோதும் எதிர்மறையாக சிந்திக்க கூடாது. தேவையற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தக்கூடாது. இப்படி உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருந்தால்தான் படித்த செய்திகளை நினைவு கூர்ந்து தேர்வில் எழுத முடியும் அமைச்சரே.
உண்மைதான் மன்னா.
அதே போல அமைச்சரே, ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும். ஒரு நாளில் ஒவ்வொரு மணி நேரத்தையும் நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம், அந்த நேரத்தில் என்ன செய்ய போகிறோம், எத்தனை மதிப்பெண்கள் பெறுவதற்கு தயாராக போகிறோம் என்பதையெல்லாம் சிந்தித்து படிக்கும் திட்டத்தை தயார் செய்து அதை அந்த மாணவர்களின் ஆசிரியர்களிடம் காட்டி ஒப்புதல் பெற்று அந்த திட்டத்தை மாணவர்கள் பின்பற்ற வேண்டும்.
ஓ, அப்படியா மன்னா?
ஆமாம் அமைச்சரே. இன்னொன்று, சில பாடங்களில் இதுவரை மாணவர்கள் படிக்காத பாடப்பகுதிகளை கூட அதில் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்கிற கருத்தையாவது முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த பாடப்பகுதிகளில் இருந்து கேள்விகளை கேட்டால் கூட அந்த கேள்விகளை நம்மால் கையாள முடியும் என்கிற துணிச்சல் மாணவர்களுக்கு வரும் அமைச்சரே. அது மட்டுமல்ல, புத்தகத்தில் இருக்கிற அனைத்து பாடங்களின் தகவல்களும் தனக்கு தெரியும் என்கிற தன்னம்பிக்கை மாணவர்களுக்கு உருவாகும். அந்த தன்னம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் மன்னா, அப்போதுதான் தேர்வை பற்றிய பயம் மாணவர்களுக்கு இருக்காது.
சரியாக சொன்னீர் அமைச்சரே. அதே போல் மாணவர்கள் தனக்குள் இருக்கும் ஒட்டுமொத்த ஆற்றலையும் ஒருமுகப்படுத்தி படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். படித்த பாடங்களை மீண்டும் மீண்டும் படித்து பார்க்க வேண்டும். அவற்றை மனக்கண் முன் நிறுத்தி மீண்டும் மீண்டும் திருப்புதல், அதாவது ரிவிஷன் செய்ய வேண்டும். படித்த பாட தகவல்களை மனதில் நிறுத்த சில உத்திகளை மாணவர்கள் கையாள வேண்டும். தேர்வு அறைக்குள் பயப்படாமல் செல்ல வேண்டும். அதே போல் கேள்வித்தாள்களை வாங்கியவுடன் மாணவர்கள் பதட்டமடையக்கூடாது. ஒவ்வொரு தேர்வும் முடிந்த பிறகு மனம் தளராமல் உறுதியாக இருக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, அந்த மன உறுதிதான் அவர்களை அடுத்த தேர்விற்கு திறம்பட தயார்படுத்தும்.
உண்மை அமைச்சரே. அதே போல் தேர்வின் போது படித்த தகவல்களை வரிசைப்படுத்தி தெளிவாக விடை எழுத வேண்டும். கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு முழு தகவல்களையும் அளிக்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு கேள்விகளையும் ஒரு முறைக்கு பல முறை படித்து அதற்கான விடையைத்தான் நாம் எழுத போகிறோமா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, விளக்கப்படம், கணக்கீடுகள், சமன்பாடுகள் இவற்றையெல்லாம் தேவையான இடத்தில் தெளிவாக எழுத வேண்டும். இவற்றையெல்லாம் பின்பற்றினாலே தேர்வு எழுதும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வெற்றி மகுடம் அவர்களை தேடி வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதோடு தேர்வு எழுதும் ஒவ்வொரு மாணவ மாணவியருக்கும் நம் தர்பாரின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுவோம் அமைச்சரே.
சிறப்பு, மிகச் சிறப்பு மன்னா. மாணவர்களுக்கு தேர்வுக்கு பயன்படக்கூடிய பல்வேறு தகவல்களை சொன்னீர்கள். அருமை, மிக அருமை மன்னா. சரி.